நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்றார். ஹல்லேலூயா. எண்ணெய் வந்து அபிஷேகத்தை குறிக்கிறது. எண்ணெய் எதை குறிக்குது? அபிஷேகம். தேவன் நம்ம பார்த்து கேட்குறாரு, வீட்டில் உங்கள்கிட்ட என்ன இருக்கு? உங்கள்கிட்ட அபிஷேகம் இருக்கா? ஆவியானவர் என்னோடு உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். அபிஷேகம் இருக்கா? அபிஷேகம் நமக்குள்ளே இருந்துச்சுன்னா நம்ம வீட்டா நம்ம பிள்ளைகளை நம்ம நம்ம வீட்டில் வைத்து கதவை பூட்டி என்ன பண்ணுவோம்? அந்த அபிஷேகத்தை மற்ற பாத்திரங்களில் வெறுமையாக இருக்கிறாங்கன்னா சொல்கிறாரு, வெறும் பாத்திரங்களை வாங்கி, காலியான பாத்திரத்தை நீ வாங்கி, அயல் வீட்டுக்காரனா பக்கத்து வீட்டுக்காரங்க, ஆனால் பக்கத்து வீட்டுக்காரங்க பாத்திரத்தை வாங்கி நிரப்புன்னு அங்கே எலிசா சொல்கிறாரு. ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னுடைய அபிஷேகம் எல்லாருக்கும் தெரிந்திருக்க கடவுது. நம்முடைய அபிஷேகம், நம்ம மேலே அபிஷேகம் இருக்குதுன்னா நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் அது வந்து நிரப்பணுமா? ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த அபிஷேகத்தை நம்மளால கொடுக்க முடியல. ஏன்னா நம்மக்கிட்டே நிரம்ப நிரம்பலையே, நிரம்பினா தானே அது வந்து பொங்கி வழியும். ஆவியானவர் பேசி கொண்டிருக்கிறார். நம்மிடத்தில் அபிஷேகம் இருக்குதா என்பதை நம்ம பார்க்கணும் பிரியமானவர்களே. அங்கே பாருங்க, அந்த பாத்திரங்களை நிரப்பி நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்றான். நம்ம என்ன பண்ணோம்? நம்ம பிள்ளைங்களை கூப்பிட்டு, நம்ம வீட்டுக்காரர் நம்ம மனைவியோ பிள்ளைங்களை கூப்பிட்டு கதவை சாத்தி நம்மிடத்துல இருக்கிற அந்த கொஞ்சம் அபிஷேகத்தை எல்லா பாத்திரங்களை நிரம்பத்தக்கதாய் நம்ம என்ன பண்ணோம்? ஆண்டவர் சமூகத்தில் இதை நிரப்பி நம்ம என்ன பண்ணோம்? அது மெருகேற்றி கொள்ள வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம காத்திருந்து நம்ம ஜெபிக்கிறதுனால அந்த அபிஷேகத்தை புதுப்பித்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. நம்ம புதுப்பிக்க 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 நம்ம நிரப்பப்படுவோம். அது நிரம்ப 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 அது வழிந்து நம்ம பிள்ளைகளுக்கும் கணவனுக்கும் மனைவிக்கும் நம்ம வீடு நிறைய அதை நிரம்பி அயல் வீட்டுக்காரருடைய பாத்திரங்கள் நிரம்பத்தக்கதாய் தேவன் அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா. புரியுதா நான் சொல்றது? புரியுதாம்மா? புரியுதா? அபிஷேகம் நமக்குள்ள இருக்கும்போது கொஞ்சம் அபிஷேகம் தான், நம்ம அபிஷேகம் இல்லாம இருக்கவே கூடாது. நம்ம ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் நம்ம எடுத்தாலுமே யாரெல்லாம் ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் கண்டிப்பா பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு இருக்க வேண்டும். ஆவியானவர் நமக்குள்ள இருக்கும் பொழுதுதான் அவருடைய பாதையில நம்மளால நடக்க முடியும். நம்மளால நடக்க முடியாது, அவர் தான் நம்மை நடத்துவார். அபிஷேகம் பாவங்களை முறிக்கும். அபிஷேகம் நமக்குள்ள இருக்குமானால் நம்ம எதிர்கொண்டு வருகிற அந்த பாவங்களை நம்ம என்ன பண்ண முடியும்? ஜெயிக்க முடியும். ஒவ்வொரு நாளும் சத்ரு நமக்கு என்ன கொண்டா என்ன எதை கொண்டு வரான்? போராட்டத்தை கொண்டு வரான், சோதனைகளை கொண்டு வருகிறான். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபிக்க வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? இந்த நாளில் எனக்கு வர சோதனையை நான் மேற்கொள்ள வேண்டும். நான் டெய்லி நான் சொல்லி ஜெபிக்கிற காரியம், இந்த நாளில் எனக்குன்னு வர சோதனையை நான் மேற்கொள்ளணும், என்னை நெருங்கி வர பாவத்தை ஜெயிக்கணும், பரிசுத்தமாய் வாழணும். இந்த மூணு காரியத்தை தொடர்ந்து நான் ஜெபிக்கும் போதெல்லாம் ஆண்டவரிடத்துல கேட்பேன். சோதனை சோதனை வராமல் இல்லவே இல்லை. எல்லாம் ஆண்டவருக்கே சோதனை வந்துச்சுல்ல, சோதனை கண்டிப்பாக வரும்.
சோதனையை மேற்கொள்ள வேண்டும், பாவத்தை ஜெயிக்க வேண்டும், பரிசுத்தமாய் வாழ வேண்டும். இதுக்கு அபிஷேகம் வேணும். கர்த்தருடைய நடத்துதல், கிருபை, அபிஷேகம். அபிஷேகம் நமக்குள்ள இல்லைன்னா நம்ம வாழறதே வேஸ்ட்டு பிரியமானவர்களே. அந்த இடத்துல பாருங்க, அந்த கீழ்ப்படிதல் ஊழியக்காரனுடைய வார்த்தைக்கு அங்க மோசே கர்த்தருடைய வார்த்தைக்கு கடைசியா கீழ்ப்படிந்து அவன் ஆண்டவர் சொன்னபடியெல்லாம் செய்ததுனால அந்த எகிப்திலிருந்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, அந்த மகா ஜனங்களுக்கு ஒரு விடுதலையை மோசே கொண்டு வந்தான். அது மாத்திரமல்ல, இந்த ஸ்திரீ பாருங்க, எலிசாவின் ஊழியக்காரனின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அயல் வீட்டுக்காரரிடத்துல பாத்திரங்களை வாங்கி அந்த எண்ணெயை நிரப்பினதுனால அங்க என்ன நடக்குது? ஏழாம் வசனத்தை வாசிங்கம்மா.
அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தாள்.
ம் ம்
அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீ ஜீவனம் பண்ணுங்கள் என்றான்.
ம் ம் ஆமென், அல்லேலூயா. அங்க என்ன சொல்றாங்க புரியுதா?
அல்லேலூயா.
அந்த எண்ணெயை நீ என்ன பண்ணு, விற்று உன் கடனெல்லாம் அடைச்சிடு.
உன் கடனை தீர் மீந்ததை
அடைச்சிட்டு மீதி இருக்குதுல்ல, அதை வச்சு நீ என்ன பண்ணு, நீயும் உன் பிள்ளைங்களும் பொழைச்சிக்கோங்க.
ஜீவனம்.
அப்ப தேவன் நம்மளிடத்துல இருக்கிற அந்த கொஞ்சத்தை வைத்து நம்மளுடைய எல்லா தேவைகளையும் நிறைவாக்குகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப அந்த கொஞ்சத்துல நம்ம உண்மையா இருந்தோம்னா, கொஞ்சம் அபிஷேகமா, அந்த கொஞ்சம் அபிஷேகத்துல நம்ம உண்மையா இருந்தோம்னா, இல்ல கொஞ்சம் தான் நம்ம ஜெபிக்கிறோமா, இல்ல கொஞ்சம் தான் நம்ம வேதம் வாசிக்கிறோமா, இல்ல கொஞ்சம் தான் நம்ம தேவனுக்கு ஊ- ஊழியம் செய்யறோமா, ஏதோ ஒண்ணு கொஞ்சம் இருக்குதா, அந்த கொஞ்சத்துல நம்ம எப்படி இருக்கணும்? உண்மையாய் நம்ம இருக்க வேண்டும். அந்த கொஞ்சத்தில் உண்மையுள்ளவன் அநேகத்தின் மேல அதிகாரியா இருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அது போல பாருங்க, இந்த இந்த ஸ்திரீ வந்து அந்த ஒரு குடம் எண்ணெயை வைத்து அவங்க கடன்களெல்லாம் ஆண்டு ஊழியக்காரருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததுனால, அந்த எண்ணெய் அவங்க இடத்துல இருந்ததுனால, அந்த அபிஷேகம் நமக்குள்ள இருக்கிறதுனால, நம்ம சத்தியத்துக்கு நம்ம கீழ்ப்படிவோமானால் அந்த ஸ்திரீ பாருங்க, அவங்க கடன்களெல்லாம் அடைத்து, அது கடன் அடைந்தது மாத்திரமல்ல, அவங்க வாழத்தக்கதான தேவைகளையும் தேவன் அவங்களுக்கு சந்தித்ததை பார்க்க முடியும். தேவன் நமக்கும் அப்படியா செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அடுத்து இன்னொரு காரியத்தை நம்ம பா வாசிப்போம். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம்.